ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to AmmuSrikitchen. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து ஹோட் இந்த கையேந்தி பவன்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கடையிலலாம் வந்து கொஞ்சம் புளிப்பு கலந்த டேஸ்ட்டில் வந்து சட்னி தருவாங்க. ஸோ அந்த டேஸ்ட்டில் தான் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக உளுந்து, இதுக்கு கருப்பு உளுந்து போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இது கூட வந்து சன்னா இருக்குல்ல, அந்த ப அந்த பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த கலர் ப்ரௌன் கலர் மாதிரி அந்த கலர் வர வரைக்கும் இருக்கட்டும் அப்படியே. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து பெப்பர் சேர்த்துக்கிறோம். பெப்பர் சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பெப்பர்லாம் வெடிக்கும். இது கூட வந்து கொஞ்சம் சீரகம், வெள்ளைப்பூடு இந்த இது சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் இருந்துச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிருக்குது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். ரெண்டு வெங்காயம் சேர்ந்து கலந்து சே கலந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டும் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன். தக்காளி நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக வந்து புளி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து வரமிளகா மூணு எடுத்திருக்கேன் நான். இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்குது, அதனால் நான் மூணு எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இது மாதிரி கிளறிக்கோங்க. இது காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போனா தான் வந்து அந்த புளிப்பு த ரொம்ப இல்லாமல் இருக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இது நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினா தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வேக வைக்கலாம். நடுவில் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டிக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக வந்து தெ உங்களுக்கே தெரியும் எப்படி மேஷ் ஆகி வந்துருக்குன்னு தெரியுதா, அந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இந்த மாதிரி லைட்டாக அப்படி பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இது வந்து ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க.
சேர்த்துட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு இதை வந்து இப்போது நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கலரே நல்லாயிருக்கும். இப்போ வந்து தாளிச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் நான். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்துடுச்சு. இப்போ இதை இப்படி சேர்த்துட்டு லைட்டாக கிளறிக்கோங்க. இது வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.